அண்ணா வீட்டுல ஒரே விருந்தா, வயிறுல ரொம்ப வலிக்குதுண்ணா. ஒரு போண்டா வந்தானா.
தம்பி பவன்டா இல்ல செவன் அப் தரேன்னா ரெண்டும் கலர் தான் வேறையா தவிர டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நீ எவ்வளோ ஆச்சுண்ணா?
நாற்பது ரூபா ஆச்சுப்பா.
நான் தான் அண்ணா எவ்வளோ?
என்னப்பா இருபது ரூபா தர?
அண்ணா நோட்டு கலர் மட்டும் தானே வேற, ஆனா ரூபாய் எல்லாமே ரூபா நோட்டு தான்.
ரெண்டும் கலர் தான் வேறையா தவிர டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அண்ணா பத்து ரூபாய் பிஸ்கெட் ஒன்று கொண்ணா.
ஒரு பிஸ்கெட்டாப்பா? இதோ இருப்பா, இந்தாப்பா.
அண்ணா என்னண்ணா ஒரு பிஸ்கெட் கேட்டா ரெண்டு கொடுக்குறீங்க? நான் ஒன்று தானே கேட்டான்.
தம்பி ஒண்ணு வேணா ஒண்ணு ஃப்ரீப்பா.
நான் ஒரு பிஸ்கெட் தானா?
இந்தா தம்பியா. அண்ணா வட்டண்ணா.
அண்ணா கூலிங்கா ஜூஸ் ஒன்று தானா?
இதோ தரம்பா.
அண்ணா கூலிங்கா இல்லைண்ணா வேணாண்ணா.
இரநூறுவா கொடுப்பா.
அண்ணா எதுக்குண்ணா இரநூறுவா கொடுக்கணும்? அதான் குத்துட்டேன் மாசா ஜூஸு.
தம்பி, நான் கேக்குறது ஜூஸுக்கு இல்லப்பா, உன் பக்கத்துல இருக்கிற எடுத்து வச்சுக்கிறானே அந்த பாக்ஸுக்கு.
இது பாக்ஸுக்கா? எடுப்பா என்ன பழலாம்? நான் சாரிண்ணா. போ போ. எதுக்குப்பா என்ன பழக்கலாம்? ஆ எடுக்கணும்.
நீ என்ன சொன்ன?
நான் எப்படியா திரும்ப அந்த மாதிரி எடுக்கணும்.
ஆ சரி.
ம் சாப்பிடலாம்.
போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.
டேய் தம்பி, டேய் அகத்தி, இங்க வம்சம் வாயா.
அத வரணா அண்ணா நான் சொன்னா
தம்பி டேய், அண்ணனுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பு. டிஎன்பிசி படிக்கிறதுக்கோசம் ஒரு ரெண்டு புக்கு வேணும், தரியா?
நான் ரெண்டு புக்கு தானே, நாளைக்கு உங்க வீட்டாண்ட வந்து நானே தரேனா.
ஆ சரிப்பா தம்பி, காலையில நாம குத்துருண்ணா, போயிட்டு வரேண்ணா.
ஐயோ அந்த அண்ணா வேற புக்கு கேட்டாரு பாவம். இதோ வேகமா எடுத்து போய் குத்துனா.
டேய் தம்பி, கையில புக்கு தானே வச்சுன்னு அண்ணன் நாலு பேச்ச மலை குர்ரா.
ஐயோ பேச்ச சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. இந்தாண்ணா புக்கு, பேச்ச மாயம் தாங்கண்ணா.
இந்தாப்பா தம்பி பேச்ச மலை கூட அல்வாவும் கூட சாப்பிடுப்பா.
ஐயோ பேச்ச மாயம் சாப்பிட்டே எத்தனை நாள் ஆச்சு, வேற லெவல் டேஸ்ட்.
தம்பி டேய் புக்கு எங்கடா?
இந்தாங்கண்ணா பேச்ச மாயம் சாப்பிடுங்கண்ணா.
ம் என்னப்பா தம்பி செம்ம டேஸ்ட் ஆகுது பேச்சு மொழா.
அதை எனக்கு யாருங்க பேச்ச மாயத்துக்கு ஆசைப்பட்டு ரெண்டு புக்கை கொடுத்துட்டு தானே அந்த பேச்ச மாயத்தை சாப்பிட்றீங்க.
இப்போனா புக் இல்லையா?
இல்லைண்ணா.
உன்னை நம்பி வந்தேன் பாடுறா.
அண்ணா சாரிண்ணா, இருந்தாலும் பேச்ச மாயம் நல்லா இருக்குதுண்ணா.
டேய் டேய், யார் அது எங்க கல்லு அங்க வாயில் வைக்கிறது?
அண்ணா, நான் தானே உங்க பக்கத்து வீட்டுக்கு இன்னைக்கு வரேன். எங்க கையில தண்ணி வரலன்னு உங்க கையில வந்து எடுத்துக்கணுண்ணா.
டேய், நானே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தண்ணி பாய்ச்சிக்கிறேன்டா.
அண்ணா, என்னண்ணா ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து போர் போட்டீங்க?
ஏப்பா அது எந்த இல்லப்பா, என் சித்தப்பா போய் எடுத்துக்கணும்பா.
அண்ணா அப்படியா? நாளைக்கு நம்ம கையில் போர் போட போகிறோம். நான் இங்கே தண்ணி பாய்ச்சி விட்டுறேன், நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துங்க. நீங்களும் விவசாயம் தானே பண்ணுறீங்க?
ஏப்பா சாரிப்பா, தெரியாம உனக்கு தெரியிட்டேன்பா.
அண்ணா சரிண்ணா, சாப்பிட்டேண்ணா?
இல்லப்பா இன்னும் சாப்பிடலப்பா. இந்த வரப்புல எப்படி இருக்குது பாருப்பா. இதெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிடணும்.
அண்ணா நீ வாண்ணா, நான் பழைய சோறு வச்சுங்கிறேன். சின்ன வெங்காயம் இது, வா சாப்பிடலாம். சும்மா அமிர்து மாட்டம் இருக்கும்.
சரிப்பா, வாப்பா சாப்பிடலாம்.